Hello friends, good morning. இன்றைக்கி சண்டே மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம மீன் வாங்க போகிறோம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கிற ஹோல்சேல் மீன் மார்க்கெட்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மதுரை மாட்டுத்தாவணியில் ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு தான் லொக்கேட் ஆகிருக்குது. இந்த மார்க்கெட் வந்து டெய்லி நைட் மார்க்கெட்டு. அதாவது நைட்டு இப்போ லெவன் டு மார்னிங் ஒரு எயிட் வரைக்கும் இருக்கும். ஆனால் நாங்கள் போனது Sunday morning seven o'clock தான். ஆனால் சாட்டர்டே நைட்லாம் பார்த்தீங்கன்னா மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நிறைய வெரைட்டிஸ் வரும். நாங்கள் இன்றைக்கி ஒரு வேளையாக இந்த பக்கம் வந்தோம். சரி அப்படியே மீன் மார்க்கெட்டில் போய் இன்றைக்கி மீன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் மார்க்கெட் வந்திருக்கோம். பாருங்கள், எக்கச்சக்கமான மீன் இருக்குது. எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹோல்சேல் வியாபாரிகள்லாம் வாங்குகிற இடம். ஒவ்வொரு இடத்துல மட்டும்தான் வந்து நமக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரிலாம் தருவாங்க. மேக்ஸிமம் மொத்த மொத்தமாக, அதாவது வீட்டு பக்கத்துலலாம் கொண்டு வந்து விற்பாங்க இல்லையா, அவங்க, அப்புறம் சின்ன சின்ன மீன் கடைகள் அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு போகிற இடம் தான் இது. இது எல்லாருக்குமே மதுரையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். நான் இன்னைக்கு இங்கே தான் மீன் வாங்க வந்திருக்கிறேன். காலையில் ஏழு மணிக்கே பாருங்கங்க, பாதி மார்க்கெட் வந்து காலி ஆயிருச்சுங்க. ஏன்னா சாட்டர்டே நைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் இப்போவுமே கூட்டம் இருக்க தான் செய்யுது. ஆனால் நைட்டு வந்திருந்தோன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், நிறைய மீன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து அந்த ராட்டு வாங்கலான்னு சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் ராட்டு இன்றைக்கி இல்லவே இல்லை. இந்த சிகப்பு ராட்டு மட்டும்தான் இங்கே வச்சுருந்தாங்க. அது எங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது, அதனால் நான் வாங்கலை. அதோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வாங்கலை. இதில் எல்லா வெரைட்டி மீனும் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஐல மீன் வந்து இரநூறுபா சொன்னாங்க. அப்புறம் ஊளி மீனும் சைஸ் வாரியாக வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. சின்ன சைஸ்லேருந்து மீடியம் சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸ் வச்சுருந்தாங்க. இரநூத்தம்பது ரூபாவில் ஸ்டார்ட் ஆகி முந்நூற்றறுபது, நானூறுன்னு சொல்லிட்டு மூணு ரகமாக வச்சுருந்தாங்க. அப்புறம் கிழங்கா மீன் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் சாலை மீன்லேயும் வந்து நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. மத்தி மீன், அப்புறம் சின்ன சாலை, அப்புறம் இன்னொன்று நல்ல சாலைன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் நூற்றம்பது ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. வெலை மீன் வந்து முந்நூற்றி முப்பது ரூபான்னு சொன்னாங்க. நகர மீன் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா. அப்புறம் நெத்திலி, ராட்டு, அப்புறம் நெய்க்கண்டை இதெல்லாம் நிறைய இருந்தது. கண்ணாடி பாறை, வாவல் மீன் இந்த மாதிரி நிறைய இருந்தது. இந்த பெரிய ஊளி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நானூறுபான்னு சொன்னாங்க. பாருங்கள், மார்னிங் செவன் ஓ கிளாக்கே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டே காலி ஆயிருச்சு முக்கால்வாசி. எல்லா மீனும் பாருங்கள் சேல் ஆயிருச்சு. அங்கே ஒரே ஒரு மீன் தெரியுது பாருங்கள், அது வந்து கிளி மீன். இது நான் இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்ல எல்லாம் வந்து இந்த ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் வந்து இதுதான் இந்த மீனில் தான் செய்வாங்களாம். இப்போ மொத்தமாக வாங்கணும்னா இப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் சேர்ந்து, அதாவது ரிலேட்டிவ்ஸு இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ மாதிரி ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து வந்து நம்ம இங்கே மீன் வாங்கினோன்னா அவங்களுக்கு வந்து நம் நல்லா சீப்பாகவே நம்ம மீன் வாங்கலாம். ஏன்னா மொத்தமாக வாங்கும்போது நமக்கு எப்பயுமே கொஞ்சம் மணி வந்து சேவ் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி வாங்கும்போது இங்கே வந்து வாங்கிக்கலாம். அது மாதிரி ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி தேவைப்படுறவங்க வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். நான் எப்பயுமே இந்த மார்க்கெட் வர மாட்டேங்க. நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கடைகளே எப்பவும் வாங்கிக்குவேன். அங்கேயே எனக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடைக்கும். ரேட்டும் ரொம்ப அந்த அளவுக்கெல்லாம் வித்தியாசம் இல்லைங்க. ஓரளவு நார்மலாகவே இருக்குங்க. நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையும் ஒரு விசிட் ஷூட் பண்ணியிருக்கேன். உங்களுக்காக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து எல்லா வகையான மீனும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் அதுலேயே வந்து நமக்கு ரேட்டெல்லாம் டேக் போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதை பார்த்துட்டே நமக்கு வந்து எந்த மீன் வேணுமோ நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். பாருங்கள், நெய்க்கெண்டை, அயிலை, ஊளி, கிழங்கா, நகரை, சாலை மீன், வெலை மீன், பாறை மீன், ராட்டு, கிளி மீன், கிளி மீன்லேயே சின்ன கிளி மீன், பெரிய கிளி மீன், அடுத்து நண்டு எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. நல்லா ஓரளவு ரேட்டும் வந்து நார்மலாக தான் இருக்கும். மாட்டுத்தாவணி மார்க்கெட்டுக்கும் இங்கேக்கும் ரொம்பலாம் டிஃப்ரெண்ட் இருக்காது. நான் இங்கே தான் வாங்கிக்குவேன். பாருங்கள், திருக்க மீன், ஜிலேபி மீன், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இங்கேயே கிடைக்கிது எனக்கு. இப்போ வந்து மணி நைன் ஓ கிளாக் ஆகுது. பாருங்கள், நைன் ஓ கிளாக் ஆனாலும் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள கடையில் வந்து எவ்வளோ மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னு பாருங்கள். இதுதாங்க நான் வாடிக்கையாக வாங்குகிற மீன் கடை. நான் இன்றைக்கி என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ மத்தி மீனும் ஒரு கிலோ நகர மீனும் வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்கள் மொத்தமாக மீன் வாங்குறவங்களா இருந்தால் முதல் நாள் நைட்டே போய் மதுரை மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட்டில் போய் மீன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.